அவன் கம்பீரமாக சொன்னான். அது வேண்டாம். இனிமே நானே காலேஜில விடுறேன். ஏறுங்க. அவன் குரலில் ஆணின் பொறுப்பும் ஒருவிதமான பாசமும் கலந்திருந்தது. இருவரும் ஒரு நிமிடம் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். காயத்ரி மெதுவாக பானுவிடம் குனிந்து, நீ முன்னாடி போய் உட்காருடி. உன் புருஷன்தான என்றாள். பானு மெதுவாக, என்னடி என்னை மாட்டி விடுறியா என்று அவள் மெதுவாக கேட்டாள். பின்னர் முகம் சிவந்தபடி பானு காரின் பின்சீட்டில் அமர்ந்தாள். அருண் மெதுவாக காரை இயக்கினான். பின் சீட்டில் காயத்ரியும் பானுவும் இருவரும் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். பானு தன் கழுத்தில் தொங்கிய தாலிச் செயினை ஆடையின் உள்ளே மெதுவாக நுழைத்துக் கொண்டிருந்தாள். மனதில் ஒரே எண்ணம். இந்த கல்யாண விஷயம் கல்லூரியில் யாருக்கும் தெரியக்கூடாது. அதை கவனித்த காயத்ரி சிரித்தபடி, பானு தாலிச்செயின் வெளியில தெரியலடி. ஆனா நான் வேணா கல்லூரியில போய் சொல்லட்டா பானுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்று குறும்பாக கேட்டாள். பானு உடனே சிரித்தாள். அவளது கண்கள் விளையாட்டாக மின்னின. நீ சொல்லப்போற? நானே சொல்றேன். நான் உன்னைதான் கல்யாணம் பண்ணேன்னு என்று கிண்டலாக சொன்னாள். நீ அருணை கல்யாணம் பண்ணிட்டேன்றவுடன் உன் பழக்க வழக்கம் மாறிடும்னு நினைச்சேன். நீ திருந்தவே மாட்ட. முதல்ல தள்ளி உட்காரு என்று நகைச்சுவையாக கூறினாள் காயத்ரி. எப்போதும் பானு இப்படிதான். சோகத்தில் கூட சிரித்தே வாழ்பவள்.